வெண்மையாக இருப்பதெல்லாம் பால் அல்ல. நான் உங்கள் Nalan kili. ஒரு தெருவிலே பிச்சைக்காரன் வந்து கொண்டிருந்தான். ஒரு வீட்டுக்குள் இருந்து ஒரு அம்மா குழந்தையோடு வந்தாள். குழந்தை கையில் கொடுத்து அரிசியை பிச்சை போட சொன்னாள். அதை வாங்கி கொண்டு அடுத்த வீட்டுக்கு வந்து நின்றான் பிச்சைக்காரன். அடுத்த வீட்டு பெண்ணும் தெருவில் விளையாடி கொண்டிருந்த தன் குழந்தையை கூப்பிட்டு அந்த குழந்தை கையால் பிச்சை போட செய்தாள். கொஞ்ச காலம் கழித்து இரு பெண்களும் இறந்து மேலுலகம் போனார்கள். முதல் பெண்ணை சொர்க்கத்திற்கும் இரண்டாவது பெண்ணை நரகத்திற்கும் அனுப்பச் சொன்னார் நீதி தேவன். இரண்டாவது பெண், என்னை மட்டும் ஏன் நரகத்திற்கு போகச் சொல்கிறீர்கள்? அந்த பெண் குழந்தையிடம் கொடுத்து தர்மம் செய்த மாதிரிதானே நானும் செய்தேன் என்று சண்டை போட்டாள். அதற்கு நீதி தேவன் சொன்னார், நீங்கள் இருவருமே குழந்தையால் பிச்சையிட்டாலும் உங்கள் இருவரின் நினைப்பும் வேறு மாதிரி இருந்தது. அந்த பெண் குழந்தையால் பிச்சை போட்டு அந்த புண்ணியம் தன் குழந்தைக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் நீயோ உன் கையால் பிச்சை போட்டால் அதிக அரிசி போய்விடுமே என்று நினைத்து குழந்தை கையால் பிச்சை போட்டாய். உனக்கு கெட்ட எண்ணம் இருந்ததால் புண்ணியம் கிடைக்கவில்லை என்றார். இப்படித்தான் நாமும் சிலரின் வெளிப்படையான நல்ல செய்கைகளைக் கண்டு அவர்கள் எண்ணமும் நன்றாக இருக்கும் என ஏமாந்து விடுகிறோம்.